யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக 2 கேள்விகளும், மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இன்றைய நாளிலே 96வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 94ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 11/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அரச படைகளால் படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பெஸ்டியன் அவர்களின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 40ஆம் ஆண்டு. 40ஆம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, 11/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பீடத்துறையின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் துறவி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கொன்சலாத்தா துறவற சபையைச் சேர்ந்த அருட்சகோதரி சிமோனா பிரசில்லா. கொன்சலாத்தா துறவற சபையைச் சேர்ந்த அருட்சகோதரி சிமோனா பிரசில்லா. மூன்றாவது கேள்வி, 11/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி மேற்கொள்ளப்பட்ட கையெழுத்து போராட்டம் யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை போராளிகள் நலன்புரி சங்கத்தால். போராளிகள் நலன்புரி சங்கத்தால். நான்காவது கேள்வி, 11/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புனித அன்னாள் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட அமரர் மேரி பெஸ்டியன் அவர்களின் 40வது ஆண்டு நினைவு தினம் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா. அருட்தந்தை ரெக்ஸ் சவுந்தரா. ஐந்தாவது கேள்வி, 11/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யூபிலி கதவு திறக்கப்பட்ட இரு வாரத்தில் VATICAN புனித கதவு வழியாக எத்தனை பேர் நுழைந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 5,45,532 பேர்.
5,45,532 பேர். ஆறாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் இறைபதமடைந்த ஆசியாவின் முன்னணி இறையியலாளரான அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை பெலிக்ஸ் வில்பிரெட். அருட்தந்தை பெலிக்ஸ் வில்பிரெட். ஏழாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய இளையோர் சம்மேளனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான தலைமைத்துவ பயிற்சி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை குருநாகல் மறைமாவட்டம் திருத்தந்தை பிரான்சிஸ் ஒருங்கிணைந்த மனித மேம்பாட்டு மையத்தில். குருநாகல் மறைமாவட்டம் திருத்தந்தை பிரான்சிஸ் ஒருங்கிணைந்த மனித மேம்பாட்டு மையத்தில். எட்டாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் MANNAR இல் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை திவ்ய இரட்சகர் சபையைச் சேர்ந்த திருத்தொண்டர் ஃபெலிக்ஸ் பெர்னாண்டோ. திவ்ய இரட்சகர் சபையைச் சேர்ந்த திருத்தொண்டர் ஃபெலிக்ஸ் பெர்னாண்டோ. ஒன்பதாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட ஆணைக்குழுக்களின் கூட்டம் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். பத்தாவது கேள்வி, 11.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் எமது மறைமாவட்ட ஆயரை சந்தித்த கனடா பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை திரு ஹரி ஆனந்த சங்கரி. திரு ஹரி ஆனந்த சங்கரி. 11வது கேள்வி, ஜூபிலி ஆண்டின் அடையாளமாக பங்குகள் எங்கும் எடுத்துச் செல்லப்படும் பொருள் என்ன? ஜூபிலி சிலுவை. ஜூபிலி சிலுவை. 12வது கேள்வி, கிறிஸ்து எத்தனையாவது வயதில் திருமுழுக்கு பெற்றார்? இதற்குரிய சரியான விடை 30வது வயதில். 30வது வயதில். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறியத் தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம்.
ஜனனி யாழ் மரியன்னை பேராலயம், ஜனனி யாழ் மரியன்னை பேராலயம், சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 96ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இவ்வருடம் எத்தனையாவது உலக தொடர்பாடல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக உலகிற்கான யூபிலி கருத்தமர்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக உலகிற்கான யூபிலி நிகழ்வில் வழங்கப்பட்ட சிறப்புரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஒன்றிப்பு வார நிகழ்வில் எசாயா பொதுச்சங்கம் நடைபெற்று எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக தொடர்பாடல் யூபிலி தினத்தை முன்னிட்டு திருகோணமலை மறைமாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கருத்தமர்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித சிவமாலை எண்ணெய் ஆலயத்தில் நடைபெற்ற குடும்பங்களுக்கான கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் நடத்தப்பட்ட உயர்தர மாணவர்களுக்கான நாடகமும் அரங்கியலும் கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியின் இறுதியாண்டு மாணவர்கள் மறைக்கல்வி களப்பயிற்சி நிகழ்வில் தரிசித்த பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவப்படை அதிகாரி யார் என்று தெரிவிக்கப்பட்டது?
10வது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுளமுனை நாச்சிக்குடா புனித யாகப்பர் ஆலயம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, புனித செபஸ்டியார் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார்? 12வது கேள்வி, சலேசியன் துறவற சபையின் நிறுவனர் யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை வருகிற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.